Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா Costco shopping க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு கடை தெரியும். ரொம்ப நாளாக இந்த பர்டிகுலர் Costcoக்கு வந்து வரணும் வரணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். எங்களுக்குமே இது வந்து as such first time அப்படின்னு தான் சொல்லுவேன். Costco shopping தானே, இதில் என்னம்மா புதுசு, எப்பயுமே நீங்கள் எத்தனை வீடியோஸில் வந்து Costco shopping பற்றி பேசியிருப்பேன் அப்படின்னு நீங்கள்லாம் யோசிக்கலாம். விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கரண்ட்டாக நின்றுட்டு இருக்கிறது வந்து USA Costco இல்லைங்க, இது வந்து Canada வில் இருக்க Costco. எக்ஸாக்டாக இப்போ நம்ம இருக்கிற ஸ்பாட் வந்து இந்த பேர் வந்து Surrey அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்குது, Canada வில். பிரிட்டிஷ் கொலம்பியா அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the state, அதாவது இங்கே வந்து ப்ராவின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் USA பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்டேட்டுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி பிரிட்டிஷ் கொலம்பியா வந்து one of the province in Canada. So அங்கே இருக்க Surrey அப்படிங்கிற ஸ்பாட்ல இருக்க Costcoக்கு தாங்க இப்போ நம்ம வந்திருக்கோம். ஃபார் the first time வந்து USA Costco இல்லாமல் வேற ஒரு கண்ட்ரி Costcoக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக Costco வந்து வேர்ல்டு வைட் நிறையா கண்ட்ரீஸில் இருக்குது, ஈவன் லண்டன் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. ஸோ இங்கே வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சேம் கலர் காம்பினேஷன், கார்ட் எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது. சரி, உள்ளே வாங்க போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக உள்ளே வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்ம இன்னும் உள்ளே போயிட்டு ஒரு products லாம் எப்படி இருக்குது, ரேட்லாம் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம்.
நம்ம இது வரைக்குமே USA ல போன எல்லா காஸ்ட்கோலையுமே வந்து எப்படின்னா நுழைஞ்சோடனே வந்து ஃபர்ஸ்ட் வந்து எலக்ட்ரானிக்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே Canada காஸ்ட்கோலையும் அதே டிசைன் தாங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ நுழைஞ்சோடனே பார்த்தோன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் தான் இருக்குது, டிவி இருக்குது, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, மொபைல் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இங்கேயுமே வந்து இன்ஸ்டன்ட் savings லாம் போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ ஜென்ரலாகவே வந்து Costcoல ஒரு ப்ராடக்ட் வாங்குறோன்னா நமக்கு நல்ல எக்கனாமிக்கலாக தான் இருக்கும். ஆடடாக வந்து இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் savings இல் வாங்கும்போது கண்டிப்பாக நமக்கு இன்னும் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதே மாதிரி Costcoல வந்து எக்ஸ்பென்சிவான எலக்ட்ரானிக் products அப்படின்னா சாம்பிளுக்கு வந்து ஒரு பீஸ் வந்து வெளியில் டிஸ்பிளேக்கு வச்சுருப்பாங்க. நம்ம அதை யூஸ் பண்ணி ஹேண்ட்ஸ் ஆனாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நமக்கு உண்மையிலேயே அந்த ப்ராடக்ட் வேணும்னா ஒரு டிஸ்பிளே கார்ட்போர்ட் போர்டு இருக்குது பாருங்க. ஸோ இதை வந்து நம்ம கேரி பண்ணிட்டு பில்லிங்கில் போய் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு பில் போட்டு கொடுத்துட்டு கரெக்டாக அந்த ப்ராடக்ட்டை வந்து அந்த பில்லிங் செக்ஷனில் நமக்கு வந்து கொடுத்துருவாங்க. நம்ம USA ல வாங்குறதுக்கும் Canada வில் வாங்குறதுக்கும் ஒரு குட்டி price செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது வந்து ஒரு நின்டெண்டோ ஸ்விட்சில் பசங்க விளையாடுற கேம் கார்டு தான். ஸோ இதோட price வந்து நம்ம USA டாலருக்கும் கெனடியன் டாலருக்கும் கிராஸ் கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா லைக் USA ல வாங்கினீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ டாலர்ஸ் வந்து ஹார்ட்லி கம்மியாகுது. ஸோ ஓவராலாக சொல்லணும்னா ஆல்மோஸ்ட் வந்து எங்கே வாங்கினாலுமே வந்து price வந்து ஆல்மோஸ்ட் சேம் தான். இது என்னடா தூக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் ஹேம்பர் மாதிரி இருக்கே அப்படின்னா, நம்மளோட எல்லா ஃபேவரட் சாக்லேட்ஸும் ஒரே பேஸ்கெட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே வந்து பயங்கர டெம்டிங்காக இருக்குது. இந்த பாக்ஸ் என்னடா ரொம்ப வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இது வேற எதுவும் இல்லைங்க, டீ பவுடர்ஸ் தான். ஸோ நிறைய ஃப்ளேவர்ஸில் வந்து அசார்ட்டடாக வச்சுருக்காங்க. எல்லாத்தோட முக்கியமான ஆச்சரியமான விஷயம் வந்து இது பாருங்க, ப்ராடக்ட் ஆஃப் இந்தியா. ஸோ இந்தியாவிலேருந்து நம்மளோட டீ பவுடர்லாம் கூட இங்கே Canada காஸ்ட்கோவில் அவைலபிளாக இருக்குது. பட் இதெல்லாம் வந்து டெஃபினட்டாக நான் வந்து USA ல காஸ்ட்கோவில் பார்த்ததே இல்லை. அடுத்ததாக இதுவுமே வந்து உங்களுக்கு பிளாக் டீ, க்ரீன் டீ, அப்புறம் அதில் வந்து எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸ் லைக் ஜாஸ்மின் ஃப்ளேவரில் இருக்குது, லெமன் ஜிஞ்சர் இருக்குது, மின்ட் டீ, அந்த மாதிரி நிறையா வச்சுருக்காங்க. இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னா, இது வந்து ஹாட் சாக்லேட் பாம் அப்படின்ட்டு. எப்படின்னா உங்களுக்கு ஒரு பால் ஷேப்லேயே வந்து சாக்லேட் மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து உங்களுக்கு கொக்கோ பவுடர் ப்ளஸ் வந்து மார்ஷ்மெலோஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி வந்து கன்சியூம் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு ஹாட் சாக்லேட் பாம் வந்து ஒரு கிளாஸ் ஆஃப் மில்கில் போட்டோம் அப்படின்னா, அது ஸ்லோவாக அந்த மேலே இருக்க ஷெல் ஆஃப் சாக்லேட் வந்து மெல்ட் ஆகிட்டு உள்ளே இருக்க வந்து உங்களுக்கு கொக்கோ பவுடர் ப்ளஸ் மார்ஷ்மெலோ எல்லாமே மில்கில் மிக்ஸ் ஆகிட்டு ஒரு மாதிரி ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே நிறையா மக்கள் வந்து இதை ரொம்பவே லைக் பண்ணி குடிப்பாங்க. கண்டிப்பாக இங்கே Canada காஸ்ட்கோவில் இன்றைக்கி வந்து நம்ம சுற்றிட்டு இருக்கோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஃபீல் தாங்க தருது. ஏன்னா யூஸ்வலாக நம்ம USA ல ஷாப் பண்ணி பண்ணி நமக்கு என்னென்ன products இருக்கும் அப்படின்ற மாதிரி மைண்டில் செட் ஆயிடுச்சு. பட் இங்கே Canada காஸ்ட்கோவில் நிறைய டிஃப்ரெண்ட்டான products வந்து பார்க்க முடியுது. இந்த ஹவாயன் ஹோஸ்ட்லாம் நம்ம பார்த்தது தான் நமக்கு தெரியும். பட் இந்த ஆமன் டாஃபி கிளஸ்டர்ஸ் அப்படிங்கிறது புதுசு தான், இப்போ தான் பார்க்குறேன்.
இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து பயங்கர டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம கேட்பரி சாக்லேட்ஸே இருக்குது இங்கே Canada காஸ்ட்கோவில். ஸோ வந்து என்னென்ன டைரி மில்க் இருக்குது, க்ரன்ச், இந்த மாதிரி வந்து நிறைய கேட்பரிஸ். பட் நம்ம இந்தியாவில் இந்த ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்கான்னு தெரியல. பட் கேட்பரி கம்பெனி தான் கம்ப்ளீட்டாக எல்லாமே வந்து இங்கே புதுசு புதுசாக இருக்குது. ஈவன் இங்கே இருக்க variety and mixture of chocolates இந்த மாதிரி பாக்ஸஸ்லாம் வந்து நான் ஈவன் USA காஸ்ட்கோவில் கூட பார்த்தது இல்லைங்க. இதெல்லாம் இப்போ Canada காஸ்ட்கோவில் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பயங்கர நியூ வெரைட்டிஸாக இருக்குது. எகெயின் நீங்கள் வந்து சாக்லேட்ஸ் வந்து பாருங்கள், மேட் இன் ஸ்விட்சர்லாண்ட் அப்படின்ட்டு ஸ்விஸ் சாக்லேட்ஸ் தான் இது. பார்க்கவே வந்து யம்மியாக இருக்குது. இது வந்து ஸ்விஸ் சாக்லேட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஸோ பேசிக்கலி இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் சாக்லேட்ஸ் வந்து இங்கே Canada காஸ்ட்கோவில் பார்க்க முடியுது. USA க்குள்ளார இருக்கிறது அங்கே ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்கும். பட் அங்கே இல்லாத நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது இங்கே. இது வந்து கர்க்லாண்ட் சிக்னேச்சர் பிராண்ட்லேயே வந்து thin and crispy choco chip cookies அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து நம்ம அங்கே USA ல நம்ம பார்த்ததே இல்லைங்க. இன்ஃபேக்ட் வந்து கர்க்லாண்ட் சிக்னேச்சருங்கிறது வந்து காஸ்ட்கோட பிராண்டு தான். பட் அவங்களோட பிராண்ட்லேயே இந்த மாதிரி சாக்கோ சிப் குக்கீஸ்லாம் ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸ்லாம் வச்சிருக்காங்க. இதெல்லாம் இங்கே புதுசாக தான் இருக்குது. இந்த சைட் ஃபுல்லாகவே வந்து clothing செக்ஷனில் லைக் உங்களுக்கு men's wear, women's wear, kids wear அப்படின்ட்டு அங்கே இருக்க Costco மாதிரியே தாங்க வச்சிருக்காங்க. என்ன ஒன்றே ஒன்று ஒரு சில மெட்டீரியல்லாம் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. நல்லா இருக்குது. இங்கேயும் குவாலிட்டி அசச் ரொம்பவே நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் மெட்டீரியல் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அங்கே இருக்க காஸ்ட்கோக்கும் Canada காஸ்ட்கோக்கும்.
இவ்வளோ தூரம் வந்ததுக்கு சரி நம்ம ஆத்விக்கு தான் பேண்ட் வாங்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டே இருக்கேன். என்ன ஒன்றே ஒன்று இங்கே துணிமணி எல்லாமே வந்து ரொம்ப டிஸ்ஆர்கனைஸ்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சண்டே தான் வந்திருக்கோம். ஸோ அதனால் கூட்டம்னால இப்படியா இல்லை எப்பயுமே இப்படி தான் இருக்குமான்னு தெரியல. குட்டி குட்டி கேர்ள்ஸ்க்கு க்யூட்டான ஃப்ராக்ஸ் தான். ஸோ ஆஸ் யூஷுவல் வந்து காஸ்ட்கோவில் வந்து ரொம்ப லிமிட்டெட் வெரைட்டிஸ் தான் வச்சுருப்பாங்க. பட் அழகாக க்யூட்டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு.
இது வந்து என்ன இவ்வளோ பெரிய பேக்கில் அப்படின்னா இது வந்து ஷ்ரெட்டட் கோகனட் தாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம USA ல பார்த்த ஞாபகமே இல்லை எனக்கு, அந்த மாதிரி பார்த்ததே இல்லை ஆக்சுவலாக. ஸோ இங்கே இந்த மாதிரி வந்து நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான products லாம் இங்கே பார்க்க முடியுது.
Costco ல நம்ம இந்தியன்ஸ்க்கு தேவையான முக்கியமான ஒரு சில products உம் இருக்குங்க. ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தோன்னா பல்சஸ் தான் உங்களுக்கு மூங் தால், மசூர் தால், சன்னா தால் அப்படின்ட்டு எல்லா வெரைட்டி ஆஃப் தால்ஸுமே இருக்குது.
ஸோ USA Canada வுக்கு இங்கே இன்னொரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா கரன்சி வேல்யூ மாறும். அட் the same time வந்து மெட்ரிக்ஸும் நிறையா மாறும். இப்போ அங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்பிஸில் தானே சொல்லுவோம் வெயிட்டு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஸ். இப்போ நம்ம இந்தியாவில் சொல்கிற மாதிரி எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஃபோர் கேஜிஸ்ன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் எயிட் எல்பிஸ்ன்னு போட்டிருக்காங்க. இதே USA வாக இருந்தால் கேஜியே போட்டிருக்கவே மாட்டாங்க, ஜஸ்ட் எயிட் எல்பிஸ் மட்டும்தான் இருக்கும்.
இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து நம்ம இந்தியனைஸ்ட் products தாங்க நிறைய இருக்குது. ஸோ ஒரு பெரிய பாக்ஸில் வந்து கசூரி மேத்தி வச்சுருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஆர்கானிக் கோகனட் மில்க் இருக்குது. இந்த பெரிய பெரிய ரைஸ் பேக்ஸ் எல்லாமே வந்து பாஸ்மதி ரைஸ் தாங்க.
இதெல்லாம் சத்தியமாக புதுசாக இருக்குது. நம்ம ஸ்டீல் பிளேட் ஆக்சுவலி. ஸோ நம்மளோட இந்தியன் ஃபுட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காய் பொரியல் இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் டெஃபினட்டாக நம்ம அங்கே சியாட்டல் காஸ்ட்கோவில் பார்த்ததே இல்லை.
யூஸ்வலாகவே வந்து Costco ல வந்து நமக்கு பேப்பர் பிளேட்ஸு, கப்ஸு, ஸ்பூன்ஸ் இதெல்லாமே வந்து நல்ல ஒரு பல்க் குவான்டிட்டியில் வச்சுருப்பாங்க தான். பட் இது வந்து நம்ம இந்தியன் ஃபுட் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்க மாதிரி சிக்ஸ் கம்பார்ட்மெண்ட் பிளேட்ஸ் இருக்குது. ப்ளஸ் இதெல்லாமே வந்து டீக்ரேடபிள் மெட்டீரியல்லையும் வச்சுருக்காங்க.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தஹி யோகர்ட் அப்படின்னே பேசிக்கலி விற்கிறாங்க. பட் இந்த மாதிரி பெரிஷபிள்ஸ்லாம் நம்ம இது என்னதான் இருந்தாலும் இப்போ இன்டர்நேஷ்னல் பார்டர் கிராஸ் பண்ணுறனால பெரிஷபிள்ஸ் எதுவுமே வாங்க முடியாது. ஏன்னா பார்டர் கிராசிங்கில் வந்து இமிக்ரேஷனை வந்து செக் பண்ணுவான். நம்ம வாங்குறது மோஸ்ட்லி வந்து ஏதாவது ஃபர்னிச்சர்ஸ் மாதிரி இருக்கலாம், இல்லைனா வந்து துணிமணி இருக்கலாம், இல்லை எலக்ட்ரானிக்ஸாக கூட இருக்கலாம். பட் வந்து perishables especially like fruits, vegetables, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கர்ட் இந்த மாதிரிலாம் வாங்க தேவையில்லை.
என்ன ஆச்சரியம்னா நம்மளோட இந்தியன் காய்கறிகள்லாம் கூட ஃப்ரோசன் ஃபார்மேட்டில் இங்கே Canada Costco ல வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம USA ல பார்த்ததே இல்லை.
பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் இந்த ஆனியன், கார்லிக், கேரட்ஸ் இதெல்லாமே யூஸ்வலாக நம்ம USA காஸ்ட்கோலையும் இருக்கும். பட் இங்கே Canada காஸ்ட்கோல என்னன்னா பீட்ரூட்டும் வந்து அதே மாதிரி வந்து நல்லா மூட்டை கட்டி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க பீட்ரூட்டு. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஐட்டம் தான் ஃபுல்லாகவே வந்து பாவ் பாஜி பன்ஸ் அதான் வந்து நல்லா அதையும் வந்து பல்காக வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே. எகெயின் பாருங்கள், ரஃபுல்ஸ் chips பேக்கெட் தான். ஸோ USA ல இருக்க எல்லாத்துக்குமே தெரியும், இது வேற ஒரு பேக்கேஜிங்கில் வரும். இங்கே வந்து I think same chips தான், பட் பேக்கேஜிங் வேறையாக இருக்குது.
அடுத்ததான் இப்போதாங்க நம்மளோட மோஸ்ட் ஃபேவரட் செக்ஷனுக்கே வந்திருக்கோம். எஸ், பேக்கரி செக்ஷன் தான். என்னன்னா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸ் வந்து நிறையா வச்சுருக்காங்க. அதுவும் புதுசு புதுசாக இருக்குது. நம்ம USA காஸ்ட்கோல இதெல்லாம் பார்த்ததே இல்லை. ஸ்கூல் கிட்ஸ்க்கு நம்ம ஈஸியாக கொடுத்து விட்ற மாதிரியே வந்து இண்டிவிஜுவலாக ரேப் பண்ண மாதிரி பனானா பிரெட்லாம் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த சிப் அஹாய் அப்படிங்கிற பிராண்டில் வந்து சாக்கோ சிப் குக்கீஸ் வந்து நிறையா ரீட்டைல் ஸ்டோர்ஸில் எல்லாத்துலேயுமே கிடைக்கும் தான். பட் அதெல்லாம் பார்த்துருக்கேன். பட் அதே பிராண்டில் இந்த மாதிரி மஃபின்ஸ் வந்து இன்றைக்கி தாங்க ஃபர்ஸ்ட் டைம் இங்கே Canada காஸ்ட்கோவில் பார்க்குறேன். நிஜமாக Canada காஸ்ட்கோக்குள்ளார இப்படிலாம் வச்சுருப்பாங்கன்ட்டு சத்தியமாக நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடாக இருந்துச்சு இந்த சைடு வந்து பார்க்கும்போது. உண்மையிலேயே வந்து காஸ்ட்கோவில் தான் இருக்கோமா இல்லை உண்மையிலேயே ஒரு பேக்கரிக்கே வந்திருக்கோமான்ற ரேஞ்சுக்கு அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. சாக்லேட் ஹேசல்நட் டோனட்ஸ்லாம் அவ்வளோ க்யூட் க்யூட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஆமன் க்ரோசான் இருக்குது, சாக்லேட் க்ரோசான் இருக்குது, பனானா காஃபி பீக்கன் கேக்ஸ் மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நிச்சயமாக இவ்வளோ வெரைட்டிஸ் ஃப்ளேவர்ஸ் வந்து நம்ம பேக்கரியில் யூஸ்வலாக பார்ப்போம். ஆனால் Costco USA ல இதெல்லாம் இல்லைங்க. அங்கே வந்து ஒரு நார்மலாக ஒரு ஃபியூ வெரைட்டிஸ் மட்டும்தான் இருக்கும். அடுத்ததான் இந்த ஃபுல் சைடுமே வந்து மீட்கான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் செக்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பீஃப்லேருந்து ஆரம்பித்து chicken, turkey, pork, fish, shrimp, lobsters அப்படின்ட்டு சீ ஃபுட் முதற்கொண்டு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. பட் இது வந்து ஆல்மோஸ்ட் நம்ம USA காஸ்ட்கோலையும் இதே மாதிரி தாங்க. எல்லா டைப் ஆஃப் மீட்டுமே அங்கேயுமே நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். இந்த பக்கம் வந்து chicken wings and rotisserie chicken தாங்க. நல்லா செம்மையாக குக் பண்ணி ஹாட் ஹாட்டாக வச்சுருக்காங்க.
நெக்ஸ்ட் இது வந்து ப்ரொடியூஸ்க்கான ஒரு இடம் தாங்க. ஸோ இந்த ஹோல் ரூமே வந்து ஃப்ரிட்ஜ் மாதிரி நல்லா low டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே உள்ள எல்லாமே வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜ்ஜீஸ் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ இந்த ஹோல் பிளாட்டரே வந்து பார்த்தோன்னா கட் ஃப்ரூட்ஸ் மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வெஜிடபிள் பிளாட்டர் மாதிரி வச்சுருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு எல்லா விதமான fresh berries like strawberries, raspberries, blackberries எல்லாமே இங்கே கிடைக்கும். இந்த பேக்கெட்டில் கேல் தாங்க வச்சுருக்காங்க. ஸோ கேல் அப்படிங்கிறது வேறு எதுவும் இல்லை, ஒன் ஆஃப் the கீரை வெரைட்டி தான். அதை தான் வந்து நீட்டாக வாஷ் பண்ணி கட் பண்ணி நமக்கு ரெடி டு யூஸ் மாதிரியே வச்சுருக்காங்க. இந்த சைடு வந்து பூராவே வந்து நமக்கு சைட்ஸ், அதாவது டிப்பிங்ஸ் தாங்க வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு அந்த ஹம்மஸ்லேயே வந்து எக்கச்சக்கமான ஃப்ளேவர்ஸ்லேயும் இருக்குது. ஃப்ரோசன் ஃபுட் சைடில் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஸ்ப்ரிங் ரோல்ஸ்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ USA காஸ்ட்கோலையும் நம்ம ஸ்ப்ரிங் ரோல்ஸ்லாம் கிடைக்கும். பட் வந்து அது டிஃப்ரெண்ட் பிராண்டில் கிடைக்கும். இங்கே எல்லாமே வந்து வேறு வேறு பிராண்டாக இருக்குது. இது வந்து ராஸ்பெரியில் செஞ்ச ஒரு ஃப்ரூட் ஸ்ப்ரெட் தான். ஸோ பார்க்கவே ரொம்ப யம்மியாக இருக்குது. இது நம்ம USA ல பார்த்ததில்ல. அடுத்ததாக நம்ம டைரி செக்ஷன் வந்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் ஃபுல்லாகவே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் மில்க் தான் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மில்கில் இருக்க அந்த ஃபேட் கண்டென்ட் பொறுத்து உங்களுக்கு பர்சன்டேஜ் மாறும். Like four percentage, three percentage, two percentage அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நோ ஃபேட் மில்க் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த chips பேக்கெட்டில் பார்த்தோன்னா வேரியஸ் பிராண்ட்ஸ், அதாவது டோரிட்டோஸ், சன் chips, அதுக்கப்புறம் சீட்டோஸ்ன்ட்டு எல்லாமே வந்து மிக்ஸ்டாக வந்து ஒரே பேக்கெட்டில் வச்சுருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இதுக்கு முன்னாடி இப்படி பார்த்ததே இல்லை. நான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு சண்டே அப்படிங்கிறனாலயா இல்லை எப்பயுமே இங்கே கூட்டம் இப்படி தான் இருக்குமான்னு தெரியல, எக்கச்சக்க கூட்டம். ஸோ இந்த கூட்டத்தில் நம்ம வந்து வாங்கின products எல்லாமே பில் போட்டுட்டு வரதுக்கே வந்து நமக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
ஆக்சுவலாக இங்கே வந்து வேற லெவல் கூட்டமாக இருக்குது. ஸோ இங்கே food court வந்து பார்த்தீங்கன்னா எகைன் நம்ம USA காஸ்ட்கோக்கும் Canada காஸ்ட்கோக்கும் ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து வேரியபிளாக இருக்குது. முக்கால்வாசி ஐட்டம்ஸ் வந்து சேம் தான். பட் இங்கே வந்து French fries and chicken strips வந்து ஸ்பெஷலாக கொடுக்குறாங்க. இது வந்து ஆக்சுவலாக USA காஸ்ட்கோவில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஓவரால் வந்து செமையாக இருந்துச்சுங்க Costco பர்ச்சேஸ். ஸோ ஒரு சில ஐட்டம்ஸ் தான் வாங்கியிருக்கோம், லைக் பேக்கரி ஸ்டஃப்பு, அதுக்கப்புறம் ஆத்விக் ஒரு சில பேண்ட்டு, டிஷர்ட் அந்த மாதிரி.
பட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜ்ஜீஸ்லாம் ஆக்சுவலாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு சில விஷயங்கள் நல்லா இருந்தது. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கேருந்து நம்ம எகெயின் இன்டர்நேஷ்னல் பார்டர் கிராஸ் பண்ணி USA போகிறனால பெரிஷபிள் ஐட்டம்ஸ்லாம் எதுவுமே நம்மளால் வாங்க முடியல. ஸோ ஓரளவுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். பட் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. வந்ததுக்கு Canada வில் ஒரு டிஃப்ரெண்ட்டான Costco எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்னங்க, டின்னர் டைம் வந்துருச்சு, ரெஸ்டாரண்ட் போகலாம்.
நம்ம இன்னைக்கு வந்திருக்க ரெஸ்டாரண்ட் பேர் வந்து டேஸ்டி இண்டியன் பிஸ்ட்ரோ அப்படின்ட்டு. இது வந்து ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தாங்க. ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு தடவை Canada விசிட் பண்ணும்போது இவங்களோட ரெஸ்டாரண்ட்டில் இன்னொரு பிரான்ச்சில் வந்து நம்ம சாப்பிட்ருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு டேஸ்ட் வைஸ். அதனால தான் ஓகே இன்றைக்கும் வந்து டின்னர் இங்கேயே சாப்பிட்டுடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இவங்களோட ஸ்பெஷாலிட்டி டிஷ்ஷஸ் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து தந்தூரி ஐட்டம்ஸ் எல்லாமே அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். ஸோ அதனாலே பார்த்தோன்னா இன்றைக்கி நம்மளும் வந்து two types of sizzling hot plates வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து chicken தந்தூர், அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து ஃபிஷ் தந்தூர் அப்படின்ட்டு ரெண்டுமே வந்து செம்ம ஹாட்டாக சர்வ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட மீட் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக குக் ஆகி அந்த ஸ்பைஸ் லெவல்லாம் கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த மீட் வந்து ஒரு மாதிரி நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். பத்தாவதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து ஒரு மின்ட்ல செஞ்ச ஒரு மேயோ மாதிரி ஒன்று சைட் டிஷ் மாதிரி ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஃபிஷ்ஷை வந்து அதில் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான டேஸ்ட்டு. அடுத்ததாக நம்ம ஆர்டர் பண்ண மெயின் டிஷ்ஷஸும் எல்லாமே வந்து சர்வ் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தோன்னா ஃபுல்லாகவே வந்து cheese naan, tandoori naan, garlic naan, அதுக்கப்புறம் வந்து chicken டிக்கா மசாலா, இந்த மாதிரி பிரெட் வெரைட்டிஸ் வித் கரீஸ் அந்த மாதிரியும் ஆர்டர் பண்ணியாச்சு. ரைஸ் எதுவுமே பண்ணலை. இது வந்து சீஸ் அண்ட் ஸ்பினாச் நான் அப்படின்ட்டு நல்லா உங்களுக்கு தின் அண்ட் கிறிஸ்பியாக இருக்குது. அட் the same time நல்லா சீஸியாகவும் இருக்குது. chicken டிக்கா மசாலாவோட டிப் பண்ணி சாப்பிடும்போது பயங்கரமாக இருக்குது. அவ்வளோதாங்க, இன்னைக்கு Canada வில் இருக்க Costcoல ஒரு டிஃப்ரெண்ட்டான shopping எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தாச்சு. ப்ளஸ் டின்னரும் வந்து பயங்கரமாக இங்கே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் இனிமேல் வண்டி எடுத்தோன்னா நான் ஸ்டாப்பாக நம்ம இன்டர்நேஷ்னல் பார்டர்லாம் கிராஸ் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக USA சியாட்டல் போய் ரீச் ஆக வேண்டியது தான். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.